ஓம் நம சிவாயா. ஆத்திகன் ஒருவன், நாத்திகன் ஒருவன், இரண்டு பேருக்கும் இந்த மண்ணில் காலம் முடிந்துவிட்டது. இருவரும் அவரவருடைய பாவ புண்ணிய கணக்குகளை பார்ப்பதற்காக யமதர்மராஜனின் சன்னதியில் கொண்டு சேர்க்கப்படுகிறார்கள். முதலில் ஆத்திகனின் வழக்கு வருகிறது. இதற்கு முன் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, யமதர்மராஜனுடைய சபையிலே புண்ணிய கணக்கு எழுதுவதற்காக 12 சவணர்களும் பாபக்கணக்கை எழுதுவதற்காக சித்திரகுப்தன் என்ற ஒருவனும் இருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது ஆத்திகனின் வழக்கு வருகிறது. ஆத்திகனின் வழக்கில் புண்ணியஸ்தர்கள் அவரவர் இந்த ஜீவன் செய்த புண்ணியங்களையெல்லாம் விவரித்து இவருக்கு சொர்க்கம் கொடுக்க வேண்டும் என்று யம தர்மராஜரிடம் வாதாடுகிறார்கள். எதிர்வாதியான சித்திரகுப்தன், இல்லை, இவன் நிறைய பாவங்கள் செய்திருக்கிறான், புண்ணியத்திற்கும் அதிகமாக பாவம் இருப்பதால் இவன் நரகத்தில் தள்ளக்கூடியவனே என அவர் வாதாடுகிறார். மீண்டும் சிரவணர்கள் புண்ணிய கணக்கு எழுதுவதர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், இந்த ஜீவன் வாழும் காலத்திலே பிரதோஷ விரதம், மற்ற ஏகாதசி விரதம், புண்ணிய விரதங்களை எல்லாம் அனுசரித்தவர், நிறைய தான தர்மங்களை செய்தவர். ஆக இதையெல்லாம் கருத்தில் கொண்டு எதிர்வாதியான சித்திரகுப்தன் செய்யும் கூறும் அனைத்து விதமான பாவங்களையும் தள்ளுபடி செய்து இவரை நல்ல கதிக்கு அனுப்பிவிடலாம் என கூறுகிறார். இரண்டு வாதங்களையும் கேட்ட யம தர்மராஜன் அங்கிருக்கும் சிரவணர்கள் புண்ணிய கணக்கை எழுதுபவர்கள் கூறியபடி இவன் அனுசரித்த விரதங்கள் பூஜைகளை எல்லாத்தையும் சேர்த்து சித்திரகுப்தன் கூறிய பாவங்களை எல்லாம் கழித்து இவனுக்கு சொர்க்கத்திற்கு அனுப்பிவிடுகிறார். அடுத்ததாக இதை பார்த்து கொண்டே இருக்கக்கூடிய நாத்திகனின் வழக்கு வருகிறது.
நாத்திகன் கோவில்புறமே சென்றதில்லை, எந்த விதமான ஆத்திக விரதங்களை எல்லாம் அனுசரித்தது இல்லை. அவன் முதலிலேயே கூறிவிடுகிறான், நான் நாத்திகனாகவே வாழ்ந்துவிட்டேன், இது மாதிரி ஒரு ஆத்திகத்திற்கு பாபங்களின் தள்ளுபடியோ அல்லது இறைவனின் அனுகிரகமோ இருக்கும் என்று எனக்கு தெரியவில்லை, ஆக என்னை மன்னித்து விடுங்கள் என்று கூறுகிறான். இருப்பினும் அவருக்கு செய்த பாவங்களுக்கெல்லாம் முழு தண்டனையும் கொடுக்கப்பட்டு நரகத்தில் அனுப்பப்படுகிறார். ஆக மகா பெரியவர் இதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஆத்திகம் நாத்திகம் என்று இரண்டிற்குமே நம்மிடத்தில் பிரமாணம் இருக்கிறது. ஆனால் ஒன்று மாத்திரம் நிச்சயம், நாம் ஆத்திகமாக இருந்தால் அதில் சொல்லியபடி இறைவனின் அனுகிரகத்தினால் நாம் நல்ல கதியை அடைந்து விடலாம். நாத்திகத்தை அனுசரித்தோமானால் ஆத்திகம் இருக்கும் பொழுது நாம் இந்த கடைசி காலத்திலே ஆத்திகத்தை அனுசரிக்காமல் இருந்துவிட்டோமே என்று வருத்தப்பட வேண்டி வரும். ஆக ஆத்திகத்தை அனுசரிப்பது நமக்கு சாலச் சிறந்தது என ஆத்திக நாத்திகத்தை பற்றி மகா பெரியவர் கூறுகிறார். நாராயண நாராயண நாராயண.